கன்னி தெய்வம் துணை. கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக்கொண்டு, வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு, இங்கே பயணம் செய்யக்கூடிய அனைத்து உறவுகளும் ஏதோ ஒரு வகையில் புண்ணியம் செய்தவர்கள் என்ற நோக்கத்துடனேயே பயணம் செய்கிறோம். நீங்களெல்லாம் ஒரு கன்னி தெய்வம் என்றால் என்னவென்றே தெரியாமல் இங்கே பலரும் பலவிதமாக வழிபட்டு வழிபடாமல் இருந்து வந்தீர்கள். இன்று கன்னி தெய்வத்தை பற்றி இந்த அளவுக்கு நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள், தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இதற்கெல்லாம் காரணம் பூர்ண ஜென்ம புண்ணியம்தான் என்பதுதான் உண்மை. நம் கன்னி தெய்வத்தின் அருளாலும் இன்று நான் உங்களிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன் என்ற உண்மையான உறுதியான உயிரோட்டமான ஒரு காரியம்தான் இதற்கெல்லாம் காரணம். இந்த உயிரோட்டமான காரணம் என்பது கன்னி தெய்வத்தின் ஆசீர்வாதத்தால் மட்டுமே இங்கே பேச இயல்கிறது என்பதுதான் உண்மை. எத்தனை வேலைப்பளுகள் இருந்தாலும் அத்தனை வேலைப்பளுக்களையும் தூக்கி எறிந்துவிட்டு இங்கே அனைத்து பதில்களும் உங்களுக்கு தர வேண்டும் உங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் என்று இங்கே வருகை தந்திருக்கிறேன். மீண்டும் முதல் கேள்வியை ஆரம்பிக்கிறேன். ஐயா, நான் சென்னையிலிருந்து பேசுகிறேன். என்னுடைய பெயர் சாவித்ரி. நாங்கள் கன்னியை வைத்து இரண்டு வருஷமாக கும்பிடுறோம். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி கும்பிடலை. ஒரு மாத குழந்தை அந்த கண்ணே. ஆனால் நாங்கள் புடவை எடுத்து வைத்து கும்பிட்டோம். அதாவது எழுத்துப்பிழை அதிகமாக இருக்கிறது. முதலில் கன்னி தெய்வம் என்று போடுவதற்கு கண்ணீர் தெய்வம் என்று போட்டிருக்கிறார்கள். பின்பு கன்னி என்று போடுவதற்கு கண்ணே என்று போட்டிருக்கிறார்கள். தயவு செய்து எனக்கு ஒரு விஷயத்தை எழுதி அனுப்புகிறீர்கள் என்றால் அதை வாசித்து விட்டு அனுப்புங்கள். ஏனோ தானோவென்று வாய்ஸ் ரெக்கார்ட் மூலமாக டைப் செய்துவிட்டு அதை அப்படியே அனுப்புவதில் பல குழப்பங்கள் வருகிறது. சரி, இருந்தாலும் கேள்விக்கு வருகிறேன். நீங்கள் சொன்ன பிறகு இந்த வருடம் பட்டுப்பாவாடை எடுத்து வைத்து நான்கு முக குத்து விளக்கு வாங்கி வைத்து கும்பிடலாம்னு இருக்கிறோம் ஐயா. நீங்கள் சென்னைக்கு வரும்போது எங்கள் வீட்டுக்கு வருவீங்களா ஐயா? இது எங்களோட ஆசை. எங்கள் வீட்டில் இருக்கிற கன்னி தெய்வத்தோட, கன்னி தெய்வம்னு போடுறதுக்கு பதிலாக கண்ணு தெய்வத்தோடன்னு போட்டிருக்கிறாங்க. கன்னி தெய்வத்தோட ஆசைங்க ஐயா. நீங்கள் வந்து எனக்கு சொல்லுவீங்களா? உங்கள் சேனலை பார்த்த பிறகுதான் ஏன் எனக்கு மன திருப்தியாக இருக்குது. நான் இவ்வளவு நாளாக கன்னி உள்ளே வரலைன்னு சொல்கிறாங்க ஐயா. ஆனால் கன்னிக்கு வைக்கிற சொம்புல தண்ணீர் காலி ஆகிடுது ஐயா. கன்னி உள்ளே வருது, எனக்கு கனவுல வரலங்க ஐயா. என் வீட்டுக்கார்கிட்ட வந்து கொலுசு கேட்டது என்று சொல்கிறார்கள் ஐயா. ஆனால் நான் முதல் வருஷம் கும்பிட்டேன் ஐயா. இரண்டாவது வருடம் எப்போ எனக்கு கல்யாணமாகி என் பையனுக்கு கல்யாணமாகிவிட்டது. பெண் குழந்தை எங்கள் வீட்டில் பிறந்திருக்க ஐயா. நாங்கள் அதை எங்கள் கண்ணியே உன்னை நினைத்து இருக்கும் ஐயா. நீங்கள் எம்மா உங்கள் எழுத்து ஒன்றுமே எனக்கு புரியவில்லை, தவறாக நினைக்க வேண்டாம், மன்னித்து விடுங்கள். தெளிவாக எழுதி அனுப்புங்கள். இப்பொழுது நான் வாசிக்கும் போது எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குமா, ஏதோ தப்பு தப்பாக என்னன்னே தெரில, மன்னிச்சிருங்க. இந்த கேள்வியை கடந்து செல்கிறேன். ஒரு கேள்வியை வாசித்தால் அந்த கேள்வி எனக்கு புரிந்தால்தான் நான் பதில் சொல்ல முடியும். தயவு செய்து அன்பு உறவுகளே, நீங்கள் ஒரு கேள்வி கேட்பதாக இருந்தால் தெளிவாக கேட்கவும். மீண்டும் அடுத்த கேள்விக்கு வருகிறேன். கன்னி தெய்வத்தை கும்பிட்ட முதல் வருடம் மறுபடியும் முதல் வருஷம் கும்பிட்டோம் ஐயா. ஆனால் இருபது வருஷத்துக்கு அப்புறம்தான் கன்னி தெய்வத்தை நாங்கள் கும்பிட்டு இதுவரைக்கும் இவங்க அனுப்பியிருக்கிறதும் புரியலை. நேரடியாக ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு இருக்குது, அதை கேட்போம், அதுக்கான பதில் தருகிறேன்.
நமது கன்னி தெய்வங்கள் துணை அண்ணா. தனிப்பட்ட முறையில் எங்களது எண்ணிற்கே பதிவு வந்திருந்தது அண்ணா. மிக்க மகிழ்ச்சி அண்ணா. நன்றி அண்ணா. இதில் வரும் ஒவ்வொரு கேள்விகளும் பதில்களும் அருமையோ அருமை அண்ணா.
மகிழ்ச்சி அம்மா, உங்களுடைய வாய்ஸ் ரெக்கார்டை கேட்டேன். நம்மளுடைய கன்னி தெய்வ சேனலில் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நினைக்கிறேன். அனைத்தும் அருமையாக இருக்கிறது என்று கூறியது மிகப்பெரிய மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த வாய்ஸ் ரெக்கார்டை கேட்டு அதற்கு பதிலளிக்கிறேன்.
அண்ணா, சொந்த வீடு தொழில் என்று பேரோடும் புகழோடும் வாழ்ந்து பிறகு அனைத்தும் இழந்து வாடகை வீட்டில் குடியிருக்கும் எங்களை போன்றவர்கள் யார் பார்த்தாலும் உங்கள் குலதெய்வம் வீட்டு வாசல் நின்று அழுது கொண்டிருக்கிறது, அதை முறைப்படி வணங்கு என்று சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். எப்படித்தான் கும்பிடுவதுன்னு வேதனையில இருந்த எங்களுக்கு தங்களின் கன்னி தெய்வம் சேனல் மூலம்தான் நீங்கள் தான் அண்ணா வழிகாட்டினீர்கள். மிக மிக நன்றி அண்ணா. எங்கள் குலதெய்வம் வீட்டிற்கு வந்து செல்வதையும் உணர்ந்தோம் அண்ணா. தங்களின் வழிகாட்டின்படி நாங்கள் நான்கு முக விளக்கு வாங்கி வண வணங்கியதன்படி, வாடகை வீட்டில் வைத்து வணங்கியதன்படி எங்கள் தெய்வம் எங்கள் வீட்டிற்கு வந்து செல்வதையும் உணர்ந்தோம் அண்ணா. அதை தங்களிடம் சாட்சியும் கூறினோம் அண்ணா. இதில் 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 ஒரு மந்திரவாதி கூறியிருந்ததை வாசித்தீர்கள் அண்ணா. அவனுக்கெல்லாம் உலகிலேயே கடுமையான தண்டனை கிடைக்க வேண்டும் அண்ணா. பணத்திற்காக வேலை பார்க்கும் அவர்களுக்கெல்லாம் பிரதிபலன் எதிர்பாராமல் கன்னி தெய்வங்களுக்காக உழைக்கும் தங்களின் கால்களை கழுவி குடித்தால் கூட புத்தி வராது அண்ணா. நன்றி அண்ணா. கன்னி தெய்வங்களே துணை அண்ணா. அண்ணா.
மகிழ்ச்சி அம்மா. இன்னும் இது போன்ற பல வாய்ஸ் ரெக்கார்டுகளை உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறேன். கன்னி தெய்வத்தை பற்றி கேள்விகளாக இருக்கட்டும், அடுத்தவரை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம். விமர்சனங்கள் சில எப்படி சொல்கிறது, நிறைய பேருக்கு கன்னி தெய்வம்னாலே அசால்ட்டாக இருக்கிறது. ஒரு எடுத்துக்காட்டிற்காக சிலவற்றை கூற ஆசைப்படுகிறேன்.
எங்கிருந்தோ வருகிறார்கள், கன்னி தெய்வத்தை எடுத்து தாருங்கள் என்று கேட்கிறார்கள். அவர்களிடத்தில் நான் முதலில் கூறுவது, உங்களுக்கு தெரிந்த மாந்திரிகர்கள் இருந்தால் அவர்கள் மூலமாக எடுத்து வழிபடுங்கள் என்று கூறுவேன். இல்லை ஐயா, நீங்கள் தான் எடுத்து தர வேண்டும், உங்கள் மூலமாகத்தான் எங்களுக்கு மாந்திரிகர்கள் வர வேண்டும், அவர்கள் மூலமாக எடுத்து தந்து எங்களுக்கு வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்கள் என்று கூறுகிறார்கள். சரி, செய்து கொடுக்கலாம் என்று நாமும் முயற்சி செய்கிறோம். அதுபோல கன்னி தெய்வத்தையும் எடுத்து விடுகிறார்கள். அவ்வளவுதான், நமக்கு என்ன, எடுத்தாச்சு, தெய்வம் வந்தாச்சு, இனி நமக்கு பிரச்சனை இல்லை, நம்மளை பாதுகாத்துக்கிடுவாங்கங்கிற ஒரு அசால்ட்டு நம்பிக்கை அவர்களிடத்திலே வந்து விடுகிறது. அது எப்பேற்பட்ட தவறான ஒரு சிந்தனை. ஒரு தெய்வம் நம்மிடத்தில் வந்தவுடனேயே அனைத்தையும் தந்து விடுமா என்றால் தந்துவிடவே விடாது. அது அதற்கான வேலையும் இல்லை, அதற்கான நேரமும் இல்லை. முதலில் அந்த தெய்வத்திற்கு நீங்கள் ஒரு நல்ல குழந்தையாகவும் நல்ல பக்தனாகவும் நல்ல வழிபடும் பிள்ளையாகவும் இருப்பா இருப்பாயானால் நிச்சயமாக உனக்கு தேவையானதை தேவையான நேரத்தில் தருவார்கள். சும்மா நினச்ச உடனே நினச்சதெல்லாம் தந்துட மாட்டாங்க. ஒரு கன்னி தெய்வத்தை பெற்ற நீங்கள் முறைப்படி அந்த கன்னி தெய்வத்தை வணங்குகிறீர்களா நம்புகிறீர்களா என்பது மிகப்பெரிய முக்கியம். அவ்வாறு நம்பி வணங்கும் பொழுது எந்த ஒரு பிரச்சனையும் உங்களை ஒன்றும் செய்துவிட முடியாது. அனைத்து பிரச்சனைகளிலும் இருந்து உங்களை அவர்கள் மீட்டெடுப்பார்கள், காப்பாற்றுவார்கள். நம்பிக்கையே இல்லாத நீங்கள் எப்படி எப்படி சொல்வது? சிலர் கன்னி தெய்வத்தை எடுத்த பின்புதான் மிகவும் அசால்ட்டாகி விடுகிறார்கள். எடுத்தாச்சு, அதோட முடிஞ்சாச்சுன்னு நினைக்கிறாங்க. அதுக்கு பிறகு தான் வேலையே இருக்குது. தினந்தோறும் தீபம், தினந்தோறும் தண்ணீர், தினந்தோறும் முடிந்தால் பூ, இதையெல்லாம் வைத்து வழிபட வேண்டும். தண்ணீர் சாதாரணமான விஷயம் வச்சிடலாம், தீபம் சாதாரணமான விஷயம் வச்சிடலாம். பூ வந்து அப்படி அல்ல. விலைகள், பணம் இருந்தால் வாங்கி வையுங்கள், இல்லை என்றால் விட்டு விடுங்கள். ஆனால் தினம்தோறும் முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களும் அந்த தெய்வத்திற்கு தீபாராதனை வேண்டும். இதை முதலில் நன்கு உணர்ந்து கொள்ளுங்கள். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, கண்ணி எடுத்த உடனே எல்லாம் ஜாய் ஜாய்ச்சின்னு நினச்சிட்டு வந்த வழியும் மறந்துடுறாங்க, அனைத்தையும் மறந்து கடைசியில் அடிக்கு மேலே அடி, கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வந்த பிறகு தேடி வராங்க. தயவு செய்து அந்த தவறை செய்யாதீர்கள். உங்கள் கடமையை செய்கிறீர்கள், பிரதிபலனை எதிர்பார்க்காமல் செய்யுங்கள். அந்த தெய்வத்திற்கு தெரியும் உங்களுக்கு என்ன தர வேண்டும் என்று. அதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒருத்தர் கன்னி தெய்வத்தை எடுத்தால் அதை தினமும் வணங்குங்கன்னு சொல்ல வரேன். எடுத்து முடிச்சிட்டோடனே நாம் ஜெயிச்சாச்சு, நமக்கு கன்னி தெய்வம் வந்தாச்சு, நாம் என்னமோ என்ன அப்படின்னு நினைக்காதுங்க. ஏனென்றால் தெய்வத்தை அமைதியாக இருக்க வைத்து விடாமல் தெய்வத்தை நீங்கள் வழிபடும் பொழுது அவர்கள் அனைத்தையும் உள்நோக்கம், உங்களுடைய உள்ள உள்ள எத்தனை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்துக்குள்ள எத்தனை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அத்தனையும் அவர்கள் அதை சரி செய்து தருவார்கள். உங்களுடைய நோக்கம் நேர்மையாகவும் நீதியாகவும் இருந்தால் நிச்சயமாக வெற்றி அடையலாம். மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன். இந்த அருமையான சகோதரிக்கு என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டு அடுத்த ஆடியோவை கேட்கிறேன்.
கன்னி தெய்வம் துணைங்க ஐயா. ஐயா, நான் சென்னையிலேருந்து பேசுகிறேங்க ஐயா. ஐயா, எனக்கு தொண்ணூற்றி ஐந்தில் கல்யாணம் ஆயிட்டு குழந்த பிறந்ததுங்க ஐயா. நான் என் நான் இந்த மூணு வருஷமாக தான் ஐயா கன்னி தெய்வத்தை கும்பிடுறேங்க ஐயா.
சாமி ஆடி சொன்னாங்க, கன்னி ரெண்டு கொ ரெண்டு கன்னி தெய்வம் வீட்டு வாசல்ல நின்று அழுதுன்னு சொன்னாங்க ஐயா. அதுக்கப்புறம் நான் கண்ணியை வைத்து கும்பிட்றேங்க ஐயா. ஆனால் நீங்கள் சொல்கிற முறையில் கும்பிடலைங்க ஐயா. நான் வந்து புடவை வைத்து தான் ஐயா கும்பிட்டேன். நீங்கள் சொன்ன பிறகுதான் தெரியுது பாவாடை சட்டை வைத்து கும்பிடணும்னு.
இதுதான் இப்போ பிரச்சனையே அம்மா. நிறைய குடும்பங்களில் கன்னி தெய்வத்தை எவ்வாறு வழிபட வேண்டும் என்று கூட தெரியவில்லை. இப்போ கேரளாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா கன்னி தெய்வத்தை ஒரு கோயிலில் கொண்டு விட்டுருவாங்களாம். அங்கே விளக்கு இருக்குமா, அந்த விளக்கு தீபத்தில் கொண்டு விட்டுருவாங்களாம். இப்போ தமிழ்நாட்டிலே சில பகுதிகளில் நான் கேள்விப்படுறேன், கன்னிமார்களில் கும்பிட்றோன்னு சொல்லிட்டு கும்பிட்டுட்டு ஓடுற ஆற்று தண்ணியில் அந்த கன்னிக்குள்ள துணிகளெல்லாம் விட்டுருந்தாங்க. அது கன்னிமார்களாக இருக்கட்டும், கன்னி தெய்வமாக இருக்கட்டும், அனைத்திற்கும் அதுதான். ஆற்று ஓடுற ஆற்றில் அந்த துணிகளை விட்டு விடுகிறார்கள், பொருள்களை விட்டு விடுகிறார்கள். சில இடங்களில் பம்பை அடித்து கோயிலிருந்து கன்னியை நாங்கள் கொண்டு வந்து வீட்டில் வச்சு கும்பிட்றோன்னு சொல்கிறாங்க. சில இடங்களில் இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பேசுகிறார்கள். ஆனால் கன்னி வழிபாடு என்பது முறையாக காலன் போக்கு விட்டு அந்த கன்னியை முறைப்படி வீட்டிற்குள் அழைத்து வழிபட வேண்டும். அதற்கு பட்டுப்பாவடை பட்டுச்சட்டை தான் வைத்து வழிபட வேண்டும். ஏனென்றால் கன்னி என்பது ஒரு குழந்தை, பருவம் கொண்ட பங் மங்கை அல்ல. நீங்கள் வாலிப பிள்ளையை கும்பிடலை, ஒரு வயதுக்கு வருவதற்கு முன் இறந்த பெண் குழந்தைகளை தான் கன்னி தெய்வமாக நான் உங்களுக்கு சொல்லி தந்துட்டுருக்கேன். அதுதான் கன்னி தெய்வம். அவங்களால தான் உங்களை காப்பாற்ற முடியும், உங்கள் சந்ததியை காப்பாற்ற முடியும், வாழையடி வாழையாக உங்கள் குடும்பத்தை வாழ வைக்க முடியும். ஆகவே கன்னி தெய்வத்திற்கு பட்டுப்பாவடை பட்டுச்சட்டை தான் வைக்க வேண்டுமே தவிர சேலை அல்ல என்பதை உறுதியாக கூறிக்கொண்டு உங்களுடைய ஆடியோவை தொடர்ந்து கேட்டு பதிலளிக்கிறேன்.
அது அதுக்கப்புறம் நான் பாவாடை சட்டை வைத்து இந்த வருஷம் இந்த இந்த ஆடி அமாவாசைக்கு கும்பிடலான்னு இருக்கேங்க ஐயா. ஆனால் என் கனவுல கன்னி ஒரு நாள் கூட வரலைங்க ஐயா. ஆனால் கன்னிக்கு ரெண்டு செம்பில் தண்ணி வைப்பேங்க ஐயா. அந்த ரெண்டு செம்பு தண்ணியும் பாதியாக குறை குறையுங்க ஐயா. ஆனால் நான் விளக்கேற்றி அந்த அகல் சின்ன அகல் வச்சு தான் விளக்கேற்றிட்டே இருக்கேங்க ஐயா.
அன்பு கன்னி தெய்வ குடும்ப உறவுகள் அனைவரும் கவனத்திற்கு, ஒரு விஷயத்தை நீங்கள் நன்கு தெரிஞ்சிருக்க வேண்டும். நிறைய பேர் சொல்கிறாங்க கன்னி தெய்வத்திற்காக வைக்கப்பட்ட தண்ணீர் குறைகிறது என்று. இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஆச்சரியமான விஷயம். இதெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நிறைய பேர்களுக்கு இது அசால்ட்டாக இருக்கலாம், ஆனால் இது அசால்ட் அல்ல. ஒரு வீட்டில் ஒரு ஒரு கன்னி தெய்வத்திற்கு ஒரு பதியமைத்து ஒரு சைடில் வச்சு வழிபடக்கூடிய இடத்தில் கன்னி தெய்வத்திற்காக வைக்கப்பட்ட தண்ணீர் குறைகிறது என்றால் அங்கே தெய்வத்தின் அனுகிரகம் எந்த அளவிற்கு இருக்கும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் அன்பு பிள்ளைகளை. நிச்சயமாக எல்லோருக்கும் இது நடக்க வேண்டும், எல்லோர் குடும்பத்திலும் கன்னி தெய்வம் வர வேண்டும், அனைவரும் நலமோடு வாழ வேண்டும் என்பதனால் தான் இங்கே கன்னி தெய்வத்திற்காக பேசிக்கொண்டிருக்கிறேன். மகிழ்ச்சி. மீண்டும் அவர்களுடைய ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
இப்போ நீங்கள் சொன்ன பிறகு நால்முக விளக்கு பாப்பாவுக்கு உண்டான எல்லா பொருளும் நான் வாங்கி வச்சுருக்கேங்க ஐயா. ஆனால் காலப்போக்கு எடுக்க முடியாதுங்க ஐயா. ஏன்னா அதுக்கு உண்டான ஆள் இங்கே சென்னையில் எனக்கு சரியாக கிடைக்கலைங்க ஐயா. நீங்கள் வந்து எனக்கு கன்னி எடுத்து தருவீங்களா ஐயா? இல்லை நான் காலப்போக்கு காலம் போக்கு பண்ணாமல் நீங்கள் சொல்கிற முறையில் கும்பிட்றேங்க ஐயா. அந்த கன்னி எப்போ மனசு வைக்குதோ அப்போ எனக்கு காலன் போக்கு எடுக்கிறதுக்கு எனக்கு சரியான ஆள் எனக்கு அனுப்பட்டுங்க ஐயா. கன்னி தேவன் துணைங்க ஐயா. உங்க பதிவை நான் இப்பந்தாங்க ஐயா பார்த்தேன். நான் முன்னாடியே பார்த்துருந்தா முறைப்படி செஞ்சிருப்பேங்க ஐயா. இந்த முறை தான் என் கன்னி உங்களை எனக்கு காமிச்சு கொடுத்துருக்குங்க ஐயா.
நிச்சயமாக உங்கள் கன்னி தெய்வம்தான் என்னை உங்களிடம் காண்பித்திருக்கிறது. காலன்போக்கு விட்டு எடுப்பதெல்லாம் ஒரு பெரிய சிரமமான காரியம் அல்ல. நிச்சயமாக உங்கள் வீட்டிலும் காலன்போக்கு விட்டு எடுத்து அந்த தெய்வத்திற்கு செய்ய வேண்டியதை செய்வோம் என்பதை உறுதியளித்துக் கொண்டு மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் என்னுடைய பதிவுகள் அனைத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக பாருங்கள். அதற்கு அப்புறம்தான் உங்களுக்கு சில விஷயங்கள் தெரிய வரும். ஒரு கன்னி தெய்வம் என்றால் என்ன, அந்த கன்னி தெய்வத்தை எவ்வாறு வழிபட வேண்டும், கன்னி தெய்வத்தால் என்னென்ன பலன்கள் என்று அனைத்தையும் பேசியிருக்கிறேன், உங்களுக்கெல்லாம் எடுத்துரைத்திருக்கிறேன் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் உங்களுடைய ஆடியோவை கேட்கிறேன்.
அப்புறம் இது இதுக்கு வந்து சொம்புல தண்ணி காலியாகுது ஆகுது. ஆனால் நிறைய பேர் சாமி ஆடி சொல்கிறாங்க, கன்னி உள்ள வரலை, வர விடலை, கன்னியை உள்ள வர விடலை அப்படின்னு சொல்கிறாங்க ஐயா. ஆனால் என் மனசுல படுது என் குழந்தை வீட்டுக்கு வரான்னு எனக்கு நல்லாவே தெரியுதுங்க ஐயா.
ஆமாம்மா, சொல்கிறவங்க சொல்லிட்டு போட்டு நீங்கள் வழிபடும் பொழுது, தீபம் ஏற்றும் பொழுது அந்த தெய்வங்கள் உள்ளே வருவார்கள் என்று நான் எத்தனையோ முறை எத்தனையோ முறை மக்களுக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். வருவார்கள், சென்று விடுவார்களே தவிர அங்கே நிரந்தரமாக இருப்பதுதான் கடினம். ஆகவே தான் காலன்போக்கு விட்டு எடுத்தால் நிரந்தரமாக உள்ளே இருப்பார்கள் என்று கூறி வருகிறேன். தயவு செய்து மனம் தளராதீர்கள். உங்கள் குழந்தை உங்களோடு தான் இருக்கிறார்கள், வருவார்கள், உங்களை பார்ப்பார்கள். நீங்கள் என்னவெல்லாம் செய்கிறீர்கள் அந்த குழந்தைக்கென்று அனைத்தையும் ரசிப்பார்கள். உங் நீங்கள் வைக்கக்கூடிய உணவுகளை உண்பார்கள். இதிலெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. நான் சொல்கிறேன், கன்னி தெய்வத்திற்காக உழைக்கக்கூடிய நானே சொல்கிறேன், தைரியமாக மனநிறைவோடு வணங்குங்கள். அந்த தெய்வம் உங்களை ஆசீர்வதிக்கும். இனிவரும் காலங்களில் எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லாமல் உங்களை பாதுகாக்கட்டும். மீண்டும் உங்களுடைய ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
அவங்க அப்பா கிட்ட வந்து கொலுசு கேட்டிருக்காங்க ஐயா. எங்க அம்மா கனவுல வந்து ஆச்சி என்னை கும்பிட உங்களுக்கு இப்பந்தான் மனசு வந்ததா அப்படின்னு கேட்டு கேட்டிருக்கு ஐயா. ஆனா இப்போ நான் வந்து இந்த கன்னியை முதல் வருஷம் கும்பிட்டேங்க ஐயா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கும்பிட்டேங்க ஐயா. மறு வருஷமே எனக்கு ஏன்னா நீ இந்த நீயே வந்து எனக்கு மகளா இந்த வீட்டுல பிறக்கணும்னு நான் சொன்னேங்க ஐயா. ஆனா என் பையனுக்கு முத பொண்ணு பிறந்திருக்குங்க ஐயா. அதுவே என் கன்னி வந்து எனக்கு பிறந்துதான் நான் நினைக்கிறேங்க ஐயா.
அப்படி நினைக்க வேண்டாம். கன்னி தெய்வங்களுக்கு பிறப்பு கிடையாது. அவர்கள் தெய்வமாகவே இருந்து தெய்வமாகவே வாழ்ந்து தெய்வமாகவே உங்களோட உங்கள் சந்ததியை வாழ வைப்பதற்கு இருப்பார்களே தவிர உங்கள் குடும்பத்தில் மீண்டும் வந்து பிறந்து அவர்கள் ஒரு இக்கட்டான மனித சூழ்நிலையில் வந்து சிக்குவதில்லை. ஆகவே அவர்கள் தெய்வமாகிவிட்டார்கள், என்றும் தெய்வமாக இருப்பார்கள். நீங்கள் ஆசைப்பட்டதனால் என்னவோ உங்களுக்கு பெண் குழந்தையை தந்திருப்பார்களே தவிர, ஆனால் அவர்கள் தெய்வம் தெய்வம்தான், என்றுமே தெய்வம்தான். மகிழ்ச்சி உறவே, மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்போம்.
கன்னி தெய்வத்தை கும்பிடும் பிள்ளைங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படி இல்லைன்னா ஒரு ஆபத்து அப்படின்னா அவங்க நெகத்தில் கூட அடிபட விட மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கய்யா. நம்ம தஞ்சாவூரில் லாட்ஜில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கப்ப நீங்கள் சொன்னீங்கய்யா. அதேமாரி தாங்கய்யா பெரிய விபத்துலேருந்து என்னை காப்பாற்றிருக்காங்க அத்தை. எப்படின்னா டாடா சியோ டாடா ஏசியோட பெருசாக படா தோஸ்துன்னு சொல்லிட்டு ஒரு வண்டி இருக்குங்கய்யா. அதில் மண் ஷிஃப்ட் பண்ண ஷிஃப்ட் பண்ணுறதுக்காக தஞ்சாவூர்லேருந்து திருச்சி பைபாஸில் மண் லோடு ஏற்றிக்கிட்டு போயிட்டுருக்கோங்கய்யா. அப்போ டிரைவர் குடிச்சிருப்பான் போல், எனக்கு தெரிய தெரியல தெரியாமலே வண்டி எடுக்க சொல்லி சொல்லி ஃபஸ்ட்டு நல்லா தான் போயிட்டு இருந்துச்சுங்கய்யா வண்டி. அப்புறம் என்னன்னு தெரியல, அலச ஆரம்பிச்சுட்டு வண்டி அங்கேயும் இங்கேயும் வளைஞ்சி எய்த்தாப்புல வர லாரி காரெல்லாம் மோதுற மாதிரி போய், ஆனால் மோதாமல் இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் வந்து வளைச்சி வண்டியே க அந்த வண்டியில் மூணு பேர் போயிட்டுருக்காங்கய்யா. வண்டி உள்ளே தான் மூணு பேருமே உட்காந்துருக்கோம், டிரைவர் சேர்த்து மூணு பேர். அதில் டிரைவருக்கு தாங்கய்யா சரியான அடி, ரத்தம் வர அளவுக்கு அடிங்கய்யா டிரைவருக்கு. ரெண்டு நாளாக ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. என் கூட வேலை பார்க்குற பையனுக்கு உள்காயம் லைட்டாக கை மட்டும் வீங்கியிருக்கு. எனக்கு ஒரு சின்ன அடி கூட இல்லைங்கய்யா, உள்காயமும் கிடையாது. ஒரு நானும் சுற்றி முற்றி பார்க்குறேன் நமக்கு எதாவது அடிபட்டுருக்கான்னு, ஒரு கீறல் கூட கிடையாதுங்கய்யா. வண்டியில் ஏறுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தேனோ அதேமாரி தாங்கய்யா நான் எழுந்திரிச்சு வரப்பையும் எனக்கு சின்ன அடி கூட கிடையாது. அந்த ஆக்சிடெண்ட்டை பார்த்துட்டு தூக்கி விட அங்கேருந்து ஒடியாறாங்க. அவங்கெல்லாம் கேட்குறாங்க, மூணு பேருக்குமே மூணு பேர் தான் வந்தீங்க, அதில் ரெண்டு பேருக்கு அடிபட்டுருக்கு, நீ மட்டும் எப்படி அடிபடாமல் இருக்க அப்படின்னு கேட்டாங்கய்யா. இது நூறு சதவீதம் அத்தை வந்து தாங்க என்னை காப்பாற்றிருக்காங்க. வண்டியை விட்டு வெளில வந்தோடனே அந்த பைபாஸை சுற்றி ஒரே மறிக்கொழுந்து வாசனையா. நல்லா நானும் உணர்ந்தேன், என்னோட வேலை பார்க்குற பையனும் உணர்ந்தாங்கய்யா. அந்த நிமிஷமே தனியாக ஓரமாக போய் மனசார நீங்கள் இல்லைன்னா நான் இல்லைங்கத்தன்னு நல்லா வேண்டிக்கிட்டு இருந்தேங்கய்யா. அந்த விபத்தை இப்போ நினச்சி பார்த்தாலுமே பயமாக இருக்குங்க. ஏதோ ஒரு லாரியில் போய் விட்டுருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு இப்போ நினச்சாலுமே மனசெல்லாம் அப்படியே பதறுது. இதே நான் கன்னி தெய்வம் இருக்கிறது தெரிஞ்சும் அவங்கள முறைப்படி எடுக்காமல் வணங்காமல் இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக எங்கள் வீட்டில் ஒரு இழப்பு வந்திருக்குங்கய்யா. கண்டிப்பாக இடைச்சாக்காலம் எனக்கு வந்திருக்கும். நான் இதை உறுதியாக சொல்லுவேன். நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கேன்னா அதுக்கு காரணம் எங்கள் அத்தை தாங்கய்யா. இதை நான் வாய்ஸ் மெசேஜில் உங்களுக்கு போடுறதே நம்ம சேனலில் இன்னும் முறைப்படி எடுக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்து அவங்களோட அற்புதத்தை உணரணும், தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தாங்க நான் இப்போ போடுறேன். கன்னி தெய்வம்னா என்ன, இவங்களை எப்படி தான் கும்பிடணும் அப்படின்னு எங்களுக்கு வழிகாட்டினதுக்கு ரொம்ப நன்றிங்கய்யா. கன்னி தெய்வமே துணை.
மகிழ்ச்சி அன்பு தம்பி அவர்களே. ஒரு கன்னி தெய்வம் இருந்தால் இடைச்சாக்காலம் வராது என்பதை நான் துல்லியமாக துணிவாக சொல்வேன். ஒரு கன்னி தெய்வத்தை நம்பி கும்பிடும் பிள்ளைகளுக்கு, அந்த குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு அந்த கன்னியை நம்பி வணங்கியிருந்தால் நிச்சயமாக இடைச்சாக்காலம் வராது. எந்தவித பெரிய ஆக்சிடெண்ட் வந்தாலும் ஒரு தலையளவு வரும் ஆக்சிடெண்ட்டை நகத்தளவிற்கு அனுப்பிவிடுவார்கள், தலைமேல் இருக்கக்கூடிய முடியளவு அளவிற்கு அனுப்பிவிடுவார்கள். இதை தம்பியிடமே நான் நேரடியாக கூறினேன் தஞ்சாவூரில் வைத்து. உண்மைதான்.
உங்களை போன்ற உறவுகளை எல்லாம் எனக்கு ஒவ்வொரு ஊரிலும் இந்த கன்னி தெய்வங்கள் தந்திருக்கிறார்கள் என்றால் இதற்கு மேல் என்ன சொல்ல வேண்டும்? இதோ நான் கன்னி தெய்வங்களுக்கு தெய்வங்களுக்காக உழைத்தது போன்று இன்று நீங்கள் சாட்சி சொல்கிறீர்கள். அந்த கன்னி தெய்வத்தின் அருமை தெரிய வேண்டும். என்னை போன்று பிறரும் கன்னி தெய்வத்தை வழிபட வேண்டும் என்ற உணர்வோடு நீங்கள் பேசுவதை பார்க்கும் பொழுது எனக்கு மிகப்பெரிய ஆனந்தம். என்னென்னா, இந்த நோக்கம், இந்த கன்னி தெய்வ வழிபாடு பற்றி உங்களுக்கு எடுத்துரைப்பது நான் எந்த விதத்திலும் மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம், இது என்னோடு முடிவதல்ல. எனக்கு பின்பும் இது உலகெங்கும் கன்னி தெய்வங்கள் இருந்து அவரவர் குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளை அவர்கள் வாழ வைப்பார்கள். அதற்கு நான் ஒரு அடித்தளமாக இருக்கிறேன் என்பதை நினைத்து பார்க்கும் பொழுது இந்த பிறவியில் நான் செய்த புண்ணியம் எப்பிறவிலும் எனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடம் உரையாடி கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக இந்த தம்பி கூறியது போல ஒரு கன்னி தெய்வம் இருந்தால், அதை வழிபட்டால், அந்த கன்னி தெய்வத்தின் பிள்ளையாகவே உண்மையாக நீங்கள் இருந்தால் எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அத்துணை பிரச்சனைகளிலும் இருந்து உங்களை விடுபடச் செய்து உங்களுக்கு பாதுகாப்பு அரணாக அந்த கன்னி தெய்வம் இருக்கும் என்பதில் நூறு சதவீத நம்பிக்கையோடு நீங்கள் வாழுங்கள். அன்பு பிள்ளைகளே, சிறு சிறு சஞ்சலங்கள், சிறு சிறு பிரச்சனைகள், குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனை, தாய் தகப்பனுக்கு பிள்ளைகளிடத்திலே பிரச்சனை, இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கவலை வேண்டாம், வெற்றி உறுதி, நல்லதே நடக்கும். கன்னி தெய்வமே துணை.